நேர்ல நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து மாநில செயற்குழு உறுப்பினர் திரு கனகராஜ் அவர்கள் இருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம். சார்
வணக்கம்.
சார் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததுல இருந்து இந்தியா மேல ரெசிப்ரோக்கல் டாக்ஸ் விதிப்போம்னு சொல்லி ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட் டாக்ஸ் விதிச்சிருந்தாரு. அதை தொடர்ந்து நீங்க russia கிட்ட இருந்து என்ன வாங்குறீங்க, அதுக்கு நீங்க பதில் சொல்லி ஆகணும்னு சொல்லி கூடுதலாக இருபத்தஞ்சு சதவீதம், மொத்தமாக இப்போ ஐம்பது சதவீதம் வரி ஆகிருச்சு. அந்த கூடுதல் இருபத்தஞ்சு சதவீதம் நேற்று அமலாகி இருக்கிறதா நம்மளால பார்க்க முடியுது. இது தொடர்பா தமிழ்நாட்டில இருந்தே பல்வேறு ஆஹ் கடை வைத்திருப்பவர்களும் உரிமையாளர்களும் கவலையோடு பேட்டி அளிக்கிறதா பார்க்க முடியுது. எங்களுடைய வியாபாரமே கெட்டு போச்சு, எங்களுக்கு தினந்தோறும் கோடிக்கணக்கில் லாஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுக்கறத பார்க்க முடிஞ்சது. இதோடைய தாக்கமா நீங்க எப்படி பாக்குறீங்க? இது தொடர்பா மோடி வந்துட்டு எதிர்ப்பு தெரிவிக்கணும், ஒன்றிய அரசு எதிர்ப்பு தெரிவிச்சு இதை திரும்ப பெற வைக்கணும்னு சொல்லி எல்லாம் கோரிக்கை எழுந்திருக்குது. இதை எப்படி பாக்குறீங்க?
இதை ரெண்டு மூணு விஷயமா பார்க்கலாம். ஒண்ணு வந்து இது ஜனவரியில இருந்தே, அதாவது ட்ரம்ப் இன்னைக்கு சொல்லல, ஜனவரியில இருந்து அவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட காலத்துல இருந்தே இதை சொல்லிட்டு இருக்காரு. நம்மளோட மட்டும் சொல்லல, அவர் தான் அடித்த மூப்பாக அவர் வந்து வேறு சில விஷயங்களையுமே சொன்னார். ஆக்சுவலா கனடாவை நான் இணைக்க போறேன் உள்ளிட்டு பல விஷயங்களை சொன்னார். அதுல வரி விதிப்பை பொறுத்தளவுல எல்லா நாடுகளுக்கும் சொன்னார். சீனாவுக்கு சொன்னாரு, இந்தியாவுக்கு சொன்னாரு, ஐரோப்பிய நாடுகள் பலவற்றுக்கும் சொன்னார், கனடாவுக்கு சொன்னார், மெக்சிகோவுக்கு சொன்னார் என்று இருந்தது. இதுல சீனா மாதிரியான நாடுகள் அவங்க திருப்பி அடி கொடுத்தாங்க. சீனாவுக்கு அவங்க சொன்னது வந்து கிட்டத்தட்ட நூத்தி நாற்பத்தஞ்சு சதவீதம் வரி விதிப்போம்னு சொன்னாங்க. ஆனா இப்ப சீனாவோட வரி விதிப்பு சம்பந்தமா யாரும் பேசுறது இல்லை. ஏன்னா அவங்க திரும்ப அதுக்கு பதிலாக என்ன சொன்னாங்கன்னா, ஓகே விதிச்சுக்கோங்க, ஆனா எங்க நாட்டுல இருந்து ரேர் எர்த் மினரல்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அரிய வகை தனிமங்கள், இதை நான் உனக்கு ஏற்றுமதி செய்ய மாட்டேன், நான் தடை பண்ணிடுவேன் அப்படின்னு சொன்னாங்க. எனவே அவங்களோட இவர் பேச்சுவார்த்தை நடத்திட்டு என்ன சொன்னாருன்னா, இல்ல இல்ல நான் பேசினேன், ஷி ஜின்பிங்கோட பேசினேன், அவர் வந்து அடுத்த வருஷம் என்னை அவங்க நாட்டுக்கு வர சொல்லியிருக்காரு, என் மனைவியும் கூப்பிட்டு வர சொல்லியிருக்காருல்ல, அப்படியே பேசிட்டு அவர் செட்டில் பண்ணிட்டார். ஸோ ஆனா இதே காலத்துல நீங்க இன்னொரு விஷயத்தை பார்க்க முடியும். நீங்க உக்ரைனோட அவர் என்ன சொன்னார்னா, போரை நிறுத்துங்க, நான் உனக்கு உதவி செய்ய முடியாதுன்னு சொன்னார். ஆனா அவங்க வந்து நாங்க வந்து அது அது ஒரு பெரிய சண்டையாகி அதெல்லாம் லோக்கல்ல வந்தது. ஆனா அதுக்கு பின்னால அவங்களுக்கு வந்து போர் போர் தளவாடங்களும் கொடுத்தாரு, பணமும் கொடுத்திருக்காரு. காரணம் வந்து அவங்க இந்த நான் ஏற்கனவே சொன்ன அரிய வகை தனிமங்கள் இருக்கு இல்லையா, அதை இறக்குமதி குறைந்த பணத்துக்கு இறக்குமதி பண்றதுக்கு பண்ணாங்க. ஸோ கடந்த காலம் மாதிரி ஒரு ஏகாதிபத்திய நாடு இதர நாடுகளை அடக்கி அதன் மூலமாக செல்வந்த செல்வத்தை கொள்ளையடிப்பது என்பது வேற. இப்போ வந்து இதன் மூலம் கொண்டு வராங்க. இதுக்கு ஏற்கனவே இருந்த டபிள்யூடிஓ மாதிரியான விஷயங்கள் சில. இப்ப இவங்க என்ன சொன்னாங்கன்னா, எந்த நாட்டுக்கும் போகலாம், என்ன வேணாலும் வரி விதிக்கலாம், வரி இல்லாம போகணும். நம்ம ஏராளமான வரி விதிப்பை நம்ம கைவிட்டிருக்கோம் இந்த காலத்துல. அது நரசிம்மராவ் காலத்துல. இங்க சமீபத்துல டிஸ்மேண்டிலிங் ஆஃப் டெமோக்ரஸி இன் இந்தியான்னு பிரேம் சங்கர் ஜா வந்து ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அந்த புத்தகத்துல என்னெல்லாம் நரசிம்மராவ் பீரியட்ல, அதுக்கு முன்னால எண்பத்தி ஏழுல அதுக்கு முன்னால ரா ராஜீவ் காந்தி அமெரிக்காவுக்கு போகும்போது என்ன நடந்தது, இவர் நரசிம்மராவ் போன போது இதையெல்லாம் மாத்தி வச்சுட்டு வந்தாருன்னு சொன்னார். ஸோ அந்த அளவுக்கு நம்ம பலதையும் செஞ்சுட்டோம். ஈவன் இந்த சமீப காலத்துல பாத்தீங்கன்னா நரேந்திர மோடி அமெரிக்காவுக்கு போறதுக்கு முன்னால ஹார்லி டேவிட்சன் பைக்குக்கான அந்த வரி விதிப்பை எல்லாம் குறைச்சிட்டு தான் போனார். ஆனா அமெரிக்கா மிக வலுவாக இந்தியா கடந்த காலத்தில் எடுத்த நிலைப்பாடுகளின் காரணமாக சர்வதேச அரங்கில் இந்தியா தனிமைப்பட்டிருக்குங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. அதாவது பகல்காமில் நடந்தது ஒரு தீவிரவாத தாக்குதல்.
ஓகே.
ஆனா வெளிப்படையா நமக்கு ஆதரவாக யாருமே வரலைங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா கடந்த காலத்துல ஐக்கிய நாடுகள் சபையில பெரும்பாலான வளர்ந்து வரும் நாடுகளோடு இணைந்து நின்று இருக்கிறோம். அதனால பரஸ்பரம் நமக்கு உதவி இருந்தது. இந்த காலத்துல நம்ம நீங்க காசா பிரச்சனை எல்லாம் நம்ம அமெரிக்காவோடவும் நீங்க இஸ்ரேலோடவும் இருந்ததுனால உங்களுக்கு அவங்க உதவி செய்ய வரல. எனவே இந்த கடந்த ஒரு ஆறு ஏழு மாதங்களை இந்தியா ஆஹ் வந்து அதை விரயம் பண்ணுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஒண்ணு. இதை தாண்டி இன்னொரு ஒப்பந்தம் நடந்து கொண்டிருக்கு. அவங்க பேசுறது இது அல்ல, அவங்க இதை நிர்பந்தப்படுத்துறதே இன்னொரு விஷயத்துக்காக.
ம்
இந்தியாவில் குறிப்பாக மூன்று ஏரியா. ஒண்ணு, விவசாயத்துக்கு நம்ம எந்த மானியமும் கொடுக்க கூடாதுன்னு அமெரிக்கா நம்மளை நிர்பந்தப்படுத்துது.
ம்
ஆனா அவங்க நாடு அநேகமா உலகத்திலேயே மிக அதிகமாக விவசாயங்களுக்கு மானியம் கொடுக்கிற நாடாக அந்த நாடு இருக்கு.
ம்
சோ அந்த நாட்டு பொருட்களை இந்தியாவுக்குள் அனுமதிக்க வேண்டும் என்று சொல்றார்.
ம்
அதுக்கான நெகோசியேஷன் போய்கிட்டு இருக்கு. அதோட சேர்ந்துதான் அது இந்த வருஷம் செப்டம்பர் இறுதிக்குள்ள நிறைவு செய்து நிறைவு செஞ்சிருவோம்னு சொல்லியிருக்காங்க. நீங்க இதுக்கு முன்னால பிரதமர் ஒரு தடவை பேசியிருக்காரு, ministry of commerce commerce minister வந்து ரெண்டு தடவை பேசியிருக்காரு, அதிகாரிகள் ஐந்து தடவை பேசியிருக்காங்க, பினான்ஸ் மினிஸ்டர் ரெண்டு தடவை பேசியிருக்காங்க. இவ்வளவும் நடந்த பிறகும் அந்த அது செட்டில்மெண்ட் வராதனால இங்க வந்திருக்கு. ஒண்ணு. அடுத்து இந்த கூடுதல் இதன் காரணமாக இந்தி
இல்ல, மோடி வந்து எதிர்த்து தெரிவிச்சிருந்தாரு, நாங்க ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு பயிர்களை அனுமதிக்க மாட்டோம்னு சொல்லி எதிர்த்து தெரிவிச்சிருந்தார்ல.
மோடி நிறைய சொல்லியிருக்காரு. அதையெல்லாம் நீங்க உங்களை மாதிரியான பத்திரிகையாளர்கள் அவர் சொல்றாருங்கிறதுக்காக சொல்லுவீங்க. எங்களை மாதிரியான அரசியல் கட்சிகள் அவங்களுடைய ஜீன், பொலிட்டிக்கல் டிஎன்ஏ என்னங்கிறத பார்த்தா சொல்லுவோம். அவங்க இதுக்கு எதிரானவங்க கிடையாது. அவரு அவர் பல விஷயங்களையும் பேசியிருக்காரு. நீங்க வந்து இப்ப ரெண்டு கோடி பேருக்கு வேலை தருவோம், இதுல எல்லாம் வேற யாரும் தலையிட வேண்டியதில்லை, இவரே பண்ண வேண்டியது பண்ணிட்டாரா? கருப்பு பணத்தை கொண்டு வருவோம், பண்ணிட்டாரா? ஒன்றரை மடங்கு விவசாயிகளுக்கு விலை தருவோம். இதுல ட்ரம்ப்பும் ஒன்றும் சொல்ல போறதில்லை, இன்னொருத்தரும் ஒன்றும் சொல்ல போறதில்லை, இவர் செஞ்சுட்டாரா? இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்குள்ள விவசாய விளைபொருள் விவசாயிகளுக்கு வருமானத்தை ரெட்டிப்பாக்குவோம்னு சொன்னாரு, செஞ்சுட்டாரா? இதுல எல்லாம் அமெரிக்காவோ ஐரோப்பிய நாடுகளோ யாரும் இவரை நிர்பந்திக்கல. எனவே அவர் சொல்றது, அவர் பெரும்பாலும் என்ன பேசுவாரு அப்படின்னா, தேர்தலுக்காக வாக்காளர்களாகத்தான் இந்திய மக்களை அவர் பார்க்கிறாரே தவிர இந்திய குடிமக்கள் என்கிற முறையில் அவர் ஒருபோதும் இந்தியர்களை பார்த்ததே கிடையாது. எனவே அவர் வந்து அப்படி ஒரு இதை விட்டுக்கிட்டு இருப்பார். ஏன்னா அவருக்கு எந்த விழுமியங்களையும் அவரு, நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, எனக்கு ஒரு தலைவரை பிடிக்கலாம் பிடிக்காம இருக்கலாம், ஆனா நான் ஒரு நாட்டுக்கு போகும்போது அங்க இருக்க யாருக்கும் நான் ஓட்டு கேட்கிற வழக்கம் கிடையாது. இதுவரை யாரும் பண்ண மாட்டாங்க. ஆனா நரேந்திர மோடி ட்ரம்ப்புக்கு பண்ணாரு. அது இந்தியாவில் அவருடைய அவருடைய இமேஜை கூட்டிக்கிறதுக்காக அப்படின்னு சொன்னாங்க. இன்ஃபேக்ட் அது மொத்தமும் நொறுங்கி விழுந்தது. இதன் காரணமாக இந்தியாவில் இப்போது இவங்க சொல்லி இருக்கிறதுல பல துறைகள் பாதிக்கப்படும். ஒண்ணு ரொம்ப முக்கியமா ஜவுளித்துறை பாதிக்கப்படும், பின்னலாடை பாதிக்கப்படும், இந்த ஆயத்த ஆடைகள் பாதிக்கப்படும். ஏற்கனவே நமக்கு அதுல சில பிரச்சனைகள் இருக்கு. என்னன்னா, இப்போ வியட்நாம் இப்போ பிரதானமாக ஐரோப்பிய சந்தைகளை பிடிச்சு வச்சிருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா பங்களாதேஷும் வியட்நாமும் பிடிச்சு வச்சிருக்காங்க. இந்தியால இருக்கக்கூடிய சில உற்பத்தியாளர்கள் அவங்க பங்களாதேஷ்லையும் வியட்நாம்லையும் போய் உட்கார்ந்து உற்பத்தி பண்ணி அனுப்புறாங்க. யாரு? நம்ம ஊர் ஆட்கள், நம்ம ஊர் தொழிலதிபர்கள் ஏற்கனவே அங்க பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ம்
இன்ஸ்பைட் ஆஃப் that இதோடெல்லாம் போட்டி போடும்போது தான் நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல வட மாநிலங்களிலிருந்து இங்க வந்து வேலை பார்க்கறது இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு. எனவே இப்போ நமக்கு இந்த மூன்று தொழில், ஜவுளி தொழில், பின்னலாடை, ஆயத்த ஆடை, இது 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 ஒரே துறை சார்ந்தது.
ம்
அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா இந்தியாவில பாதிக்கப்பட போறதுங்கிறது ஜுவல்லரி அண்ட் ஜெம் கட்டிங். ஆஹ் நீங்க வந்து அது என்னது, இந்த கத் கற்கள், ஆஹ் ஆபரண கற்கள் இருக்குல்ல, விலை உயர்ந்த கற்கள், அதுவும் அதே போல நகைகளும் கடுமையான நகை உற்பத்தியும் பாதிக்கப்படும்.
ம்
இதே போல ஆட்டோமொபைல் ஸ்பேர்ஸ், நீங்க அது ஒரு கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகும். இது எல்லாம் வந்து என்னன்னா இப்ப உடனடியா நமக்கு எந்த அளவுக்கு இந்த பாதிப்பு இருக்கும் என்பதை சொல்ல முடியல. ஆனா கிட்டத்தட்ட நாலு கோடி பேர் வேலை செய்கிற தொழில்களில் பாதிப்பை ஏற்படுத்தும் சொல்லியிருக்காங்க. நாலு கோடி பேர் தொழில் செய்வது அப்படின்னா நாலு கோடியுமே பாதிக்கப்படுவார்கள் என்று பொருள் அல்ல.
அதுல ஒரு கணிசமான பகுதி ஒண்ணு, அதை நாலு கோடி பேருக்குமே ஒரு வீக்லி லே ஆஃப் கொடுக்குறேன், ஒரு வாரம் கொடுக்குறேன், ரெண்டு வாரம் கொடுக்குறேன்னு சொல்லலாம். அல்லது சம்பளத்தை குறைச்சிட்டு வேலை பாருங்கன்னு சொல்லலாம், அல்லது கொஞ்சம் பேரை ரிட்ரன்ச்மெண்ட் பண்ணலாம். இது இண்டஸ்ட்ரி சைட்ல அவங்க பண்றது. ஆனா இப்ப இண்டஸ்ட்ரி என்ன கேட்டிருக்குன்னா ஒரு ரெண்டு மூணு விஷயங்களை சொல்லியிருக்காங்க. ஒண்ணு, எங்களுக்கு ஒரு மானியம் கொடுங்க, அப்படி மானியம் கொடுத்தா நாங்க வந்து தப்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது வந்து அவங்க கேட்கறது, நீங்க வந்து ஜிஎஸ்டில இருந்து விலக்கு கொடுங்க அல்லது ஜிஎஸ்டியை குறைச்சிருங்க, ரெண்டாவது அம்சம். மூணாவது அம்சம் அவங்க சொல்றது, அவங்களுக்கு ஜிஎஸ்டி ரிட்டர்ன் எதுவும் வர்றதில்லை. சி உதாரணமா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா சில ஆயிரம் கோடின்னு சொல்றாங்க. அப்படி இல்லைன்னா கூட சில நூறு கோடிகள் இருக்கும். அதாவது நான் இப்போ இந்த இன்புட் கிரெடிட்னு சொல்றாங்கல்ல, அதாவது நான் ஒரு மூலப்பொருளை வாங்குறேன், வாங்குறதுக்கு ஜிஎஸ்டி இருந்தா அவர் கட்டியிருப்பாரு. யாரு என்கிட்ட கொடுத்தவர் இருக்காரு இல்லையா, அவர் அந்த விலையும் சேர்த்தான் கொடுத்திருப்பாரு. அப்ப ஃபைனலா என் பொருளுக்கு எவ்வளவுன்னு வரும்போது இந்த இதையெல்லாம் திரும்ப எடுக்கிறதுக்கான ஏற்பாடு நம்ம சட்டத்துல இருக்கு. ஆனா நீங்க உற்பத்தி செஞ்ச உடனே பதினஞ்சு நீங்க வித்துட்டீங்கன்னா உங்களுக்கு பணம் ஒரு வருஷம் கழிச்சு தான் கிடைக்கும்னு நீங்க ஒப்பந்தம் போட்டிருந்தா கூட உடனடியாக நீங்கள் அதை கட்டிவிட வேண்டும், எதை, ஜிஎஸ்டியை. ஆனா திரும்ப கொடுக்கறதுக்கு கால வரையறையே கிடையாது. இவருக்கு பணமும் வந்திருக்காது, அதுக்கு கூடுதலா கட்ட சொன்ன ஜிஎஸ்டியில ரிட்டனும் வரல. அது தமிழ்நாட்டுல சில ஆயிரம் கோடின்னு சொல்றாங்க. இன்னொருத்தர் என்கிட்ட என்ன சொன்னாருன்னா, அது ரொம்ப அதிகமா சில ஆயிரம் கோடிகள்ங்கிறது உண்மை இல்லை, ஆனா வந்து நூத்துக்கணக்கான கோடிகள் இருக்கு அப்படிங்கிறது. அப்ப ஒண்ணு ஜிஎஸ்டி குறைப்பு, ரெண்டு மானியம் கொடுக்கறது, மூணு ஜிஎஸ்டியை திரும்ப கொடுக்கறது என்கிற விஷயங்களை கேட்கறாங்க. இது ஒரு விஷயம். மூணாவதா நீங்க சொன்ன விஷயம், இந்த ஆயில் இம்போர்ட் ரஷ்யால இருந்து நம்ம வாங்கினது, அது நம்முடைய ரைட்டு, அதை அவர் கொஸ்டின் பண்ணக்கூடாது. ஈவன் இன்னைக்கு அமெரிக்கா ரஷ்யாவோட இருக்கக்கூடிய எல்லாத்தையும் ரத்து பண்ணிட்டாங்களா என்ன? கிடையாது. அவங்க ரேர் மினரல்ஸ் அவங்க இறக்குமதி பண்ணிட்டு தான் இப்ப இருக்காங்க. ஐரோப்பிய நாடுகள் பலவும் கூட ரஷ்யால இருந்து எண்ணெய்கள் வாங்கிட்டு இருக்காங்க, நேரடியா வாங்காம வேற ஆட்கள் மூலம் வாங்குறாங்க. பட் நம்ம வெறும் அறுபத்தெட்டாயிரம் பீப்பாய் தான் வாங்கிட்டு இருந்தோம். எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரியில russia உக்ரைன் வார் வரும்போது அறுபத்தெட்டாயிரம் பீப்பாய் ஒரு நாளைக்கு வாங்கிட்டு இருந்தோம். அது என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னா, அப்போ அதுக்கு முன்னால அந்த சமயத்துல, நான் அதுக்கு முன்னால எல்லாம் போவேன்னா, அந்த சமயத்துல சர்வதேச சந்தையில் நூறு டாலராக இருந்தது ஒரு பீப்பாய் கச்சா எண்ணெய். ஆனா நமக்கு அத அவங்க ரெண்டு கன்செஷன் நம்ம கொடுத்தாங்க. ஒண்ணு, அறுபது ஒரு பீப்பாய் கச்சா எண்ணெய் அறுபது டாலருக்கு தாரேங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது, சர்வதேச அளவில் நடக்கிற வியாபார பரிவர்த்தனைகள் எல்லாம் டாலர்ல தான் நடக்குது. ஆனா ரஷ்யாவும் அந்த நேரத்துல ஈரானும் நம்மகிட்ட என்ன சொன்னாங்கன்னா, உங்க ரூபாயை நீங்க கொடுங்க, என் ரூபாயை நான் தரேன், நம்ம பரிவர்த்தனையில அப்படி வச்சுப்போம், டாலர் தான் அவசியம் இல்லைன்னு சொன்னாங்க.
ம்.
ஸோ டாலர் அவசியம்னா உங்களுக்கு நீங்க வெளி மார்க்கெட்லயே டாலர் வாங்க வேண்டியிருக்கும், உங்க கரண்ட் அக்கௌண்ட்ல பெரிய பாதிப்புகள் ஏற்படும். ஸோ ரெண்டுன்னு ஒண்ணு இந்தியா அக்செப்ட் பண்ணிருச்சு. ஆனா கடைசியா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கடந்த பனிரெண்டு மாதங்களில், போன மாசம் இறுதியில சொல்லும் போது கடந்த பனிரெண்டு மாதங்களில் இந்தியா வந்து ஒரு வருஷத்துக்கு எழுநூறு லட்சம் பீப்பாய்கள், ஏழு கோடி பீப்பாய்கள் வாங்கியிருக்கு ஒரு வருஷத்துல. அப்படின்னா சராசரியா ரெண்டு லட்சத்து பத்தாயிரம் பீப்பாய்கள் நம்ம வாங்கியிருக்கோம் ஒரு மா ஒரு நாளைக்கு.
ம். ம்.
ஒரு நாளைக்கு அறுபத்தெட்டாயிரத்துல இருந்து ஒரு மூணு மடங்குக்கும் அதிகமாக போய் நம்ம வாங்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட இந்தியாவினுடைய ஒட்டுமொத்தமான இம்போர்ட்ல மூணுல ஒரு பகுதிக்கும் அதிகமாக முப்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலேயே நம்ம russia தான் வாங்குறோம். பட் russia ல பட் சர்வதேச மார்க்கெட்ல இப்போ ஒரு பீப்பாய் கச்சா எண்ணெய் விலை ஒரு நாலு நாளைக்கு முன்னால பார்க்கும்போது அது அறுபத்தெட்டு எழுபது டாலரா இருக்கு. அப்படின்னாலும் ஒரு பத்து டாலர் நமக்கு மிஞ்சுது.
ம், ம்.
ஸோ இதெல்லாம் உங்களுக்கு எனக்கு கிடைச்சதா நினைச்சு பெருமைப்படாதீங்க, இந்தியர்களுக்கு கிடைத்து விட்டது அப்படின்னு. ஆக்சுவலா இதுல அறுபது சதவீதம் கச்சா எண்ணெய் யாரு கொடுக்குறாங்கன்னா ரெண்டு தனியார் நிறுவனங்கள் கொடுக்குறாங்க.
ம்.
அதுல மிகப்பெரிய அளவிற்கு பயனடைவது ஒண்ணு ரிலையன்ஸ் குரூப், ரெண்டாவது ரோஸ்னிட்னு நீங்க நயாரான்னு பாக்குறோம்ல, அது ஏற்கனவே எஸ்ஆர்ட்ட இருந்தது, இந்திய கம்பெனி எஸ்ஆர் கையில இருந்தது.
ம்.
அதைத்தான் நீங்க ஒரு ரஷ்யன் கம்பெனி வாங்கி அதுல இங்க இருக்க பலரும் சேர்ந்திருக்காங்க. ஆனா அது ஒரு சின்ன பார்ட்டுன்னு வச்சுங்க. பெரிய பார்ட்டி யாருன்னா ரிலையன்ஸ். ரிலையன்ஸ் இந்த காலத்துல சம்பாதிச்சிருக்கிறது பல பத்தாயிரம் கோடிகள் என்று சொல்லப்படுது.
ம்.
இதன் காரணமாக அவங்க இந்தியாவில விற்கிறது கிடையாது, கொஞ்சம் அவங்க மார்க்கெட்டுக்கு விற்பாங்க. வித்தாலும் என்ன பிரச்சனைனா, நீங்க நூறு டாலர் அறுபது டாலர்னு இந்த நாற்பது டாலர் வித்தியாசம் இருந்ததுன்னா உங்க பெட்ரோலோ டீசலோ என்ன இருக்கணும், ஏற்கனவே வித்ததுல இருந்து நாற்பது சதவீதம் கம்மியா விற்கணும்.
ம்.
ஆனா அவங்க மத்த எப்படி மேனேஜ் பண்றாங்கன்னா, நம்ம ஜேர்னலிஸ்ட் நண்பர்கள் சேட்டலைட் டிவியில வேலை பார்க்குறவங்க எல்லாம் சொல்லியிருக்கேன், விலை உயர்வின்றின்னு போடுவாங்க. உண்மையில என்ன பெட்ரோல் விலை, இன்றைய பெட்ரோல் நிலை வரும் அப்படி போடக்கூடாது, விலை குறைப்பின்றி.
ம்.
ஏன்னா குறைக்குன்னா குறைப்பேன்னு சொல்லித்தானே இவங்க வந்து அதை செஞ்சாங்க.
ம்.
எனவே அதை பண்ணக்கூடாது. எனவே அதை பண்ணுவதன் மூலமாக இந்தியர்களுக்கு லாபம் கிடையாது, மாறாக
ம்.
அதன் காரணமாக போடப்படுகிற இருபத்தஞ்சு சதவீத வரி இருக்கு பாத்தீங்களா, அதனால் பாதிக்கப்பட போறது சாதாரண இந்தியர்கள். கிடைச்ச லாபத்துல அறுபது சதவீதம் ரிலையன்ஸுக்கும் நயாராவுக்கும்.
கண்டிப்பா.
ஆனா அந்த பாதிப்பால் இழக்க போறது வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஈவன் பெட்ரோலையே பயன்படுத்தாத ஒரு ஆளும் சேர்ந்து இதுக்கு கொடுக்க வேண்டும் என்பதுதான் இன்னைக்கு இருக்கிறாங்க.
ரைட். வெளியுறவுத்துறை அமைச்சகம் அதுல இருந்து ஒரு செய்தி குறிப்பில் என்ன சொன்னாங்கன்னா, நாட்டு மக்களுடைய நலனுக்காக தான் இந்த மாதிரி நாங்க எண்ணெய் வாங்குறத செஞ்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப நீ குறிப்பிட்டிருக்கிற ரிலையன்ஸ் கம்பெனியோட லாப நோக்கத்தை பார்த்து தான் இதன் பின்னணியில தான் வந்துட்டு மோடி சாத ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு ஸ்ட்ராங்கான வந்து எதிர்ப்பு தெரிவிக்காம இருக்காரோ இல்ல ரத்து பண்ணாம இருக்காரோ அப்படிங்கிற கேள்வி எழுது. எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல இல்ல அதாவது இப்ப ரிலையன்ஸ் குடும்பத்துல ஒரு மேரேஜ் நடந்தது. அப்போ என்ன பண்ணாங்க, ஜாம் நகர்ல இருக்கக்கூடிய ஒரு இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்க்கான ஒரு தளம், விமான தளம் இருந்தது. மொத்தத்தையும் உங்களை ஏர்ஃபோர்ஸையே ரிலையன்ஸுக்காக வேலை வச்சு வேலை பார்க்க வச்ச ஆட்கள் இங்க. ஆனா ஆரம்பத்துல இந்தியா ஒப்பந்தம் போடும்போது ஆஹ் ரிலையன்ஸை கவனத்தில் வைத்துக் கொண்டுதான் இதை செய்தது என்று சொல்ல முடியாது. நான் அப்படி நினைக்கல. ஆனா அதே சமயத்துல இவ்வளவு கொள்ளை லாபம் வருகிறது என்கிற போது இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, அவங்களுக்கு கொடுத்துட்டு நிச்சயமாக இதனால் பாரதிய ஜனதாவும் அதனுடைய தலைவர்களும் பலனடைவார்கள் என்பதில் சந்தேகம் இல்லை. அப்படி இல்லைன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க?
ம்
நாற்பது டாலர் கிடைச்சிருக்கு. ஒவ்வொரு டாலர் உயரும் போதும் சாதாரண மக்களுக்கு பெட்ரோல், டீசல், சமையல் எரிவாயுல நம்ம காசை உயர்த்தி இருக்கோம். ஒண்ணு, அந்த காசுக்கு மானியமா கொடுத்துடலாம். ஏன்னா நம்ம சொல்லிட்டோம் சர்வதேச சந்தையில் ஏற்ற இறக்கத்துக்கு தகுந்த மாதிரி மாத்துவோம்னு சொல்லியிருக்கோம், அதனால கொடுத்துடணும்னு கொடுக்கணும்.
ம்
இல்லையா, சரி, இந்தியாவுக்கு நமக்கு நிறைய கடன் வாங்கியிருக்கோம். ஏன்னா இவங்க வரும்போது ஐம்பத்தி ரெண்டு லட்சம் கோடியாக இருந்த இந்தியாவினுடைய மொத்த கடன் இப்போ அது இருநூத்தி அஞ்சு லட்சம் கோடியை தாண்டி போய்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட மூணு மடங்குக்கு அதிகமாக இந்த காலத்தில் மட்டும் அறுபத்தி ஏழு வருடத்தில் ஐம்பத்தி ரெண்டு லட்சம் கோடி, இந்த பது பன்னெண்டு சாரி பதினோரு வருடத்தில் மட்டும் அவங்க வந்து எவ்வளவு வாங்கியிருக்காங்க, நூத்தி ஐம்பத்தி மூணு லட்சம் கோடி ரூபாய் கூடுதலா வாங்கியிருக்காங்க அதை விட.
ஓகே.
எனவே இதை சரி பண்றதுக்கு பண்றேன்னு கூட வந்திருக்கலாம். இது ரெண்டும் இல்லாம அங்க கொடுத்தாங்கன்னா இவங்களுக்கு அதனால் பலன் இருக்கிறது என்கிற காரணத்தினால் அதை செய்யறாங்க. அப்புறம் நீங்க இந்திய பத்திரிகைகள் முன்னால மாதிரி எல்லாம் கிடையாது. முன்னால என்னன்னா, யாரு பத்திரிகை நடத்துகிறாரோ அல்லது ஒரு டிவி சேனல் நடத்துகிறாரோ அவரே தான், அவருக்கு ஒரு நோக்கம் இருக்கும், அவரே தான் எடிட்டராகவும் இருக்காரு. இப்ப ப்ரொஃபஷனல்ஸ், அதுவும் பெரிய கார்பரேட் கையில இருக்கு.
ம்
எப்போதுமே இவங்க எப்படி அதை பேசுவாங்கன்னா, தன்னுடைய நலனை தன்னுடைய நலன்னு சொல்ல மாட்டாங்க, தேசத்தின் நலன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
அப்புறம் எல்லாத்துக்குமே நமக்கு ஒண்ணு வந்துடும், சரி சரி கொஞ்சம் கஷ்டமோ நஷ்டமோ தேசத்துக்காக விட்டு கொடுக்குறோம்னு வரும் பாத்தீங்களா. எனவே அவங்க நாட்டுக்காகத்தான் செய்யறோம் அப்படின்னு சொல்லுவாங்க, நாட்டுக்காகத்தான் அவங்க போர் தொடுக்கிறோம்னு சொல்லுவாங்க. நாட்டுக்காக ஹார்லி டேவிட்சன் பைக் எவ்வளவு பேர் ஓட்டுறோம் இந்தியால?
அதுல என்ன நாட்டினுடைய நன்மை எங்க இருக்கு?
ம்.
எந்த நன்மையும் கிடையாது. நீங்க வேற ஒரு பொருளுக்கு பண்ணியிருந்தீங்கன்னா நான் இங்க புரிந்து கொள்ள முடியும்.
இப்போ அண்மையில வந்து செய்தியை பார்க்கும்போது இப்போ கடந்த ரெண்டு வாரங்களா ட்ரம்ப் அவர்கள் மோடியை பேசுறதுக்காக நாலு முறை வந்து போன் பண்ணாரு, ஆனா மோடி வந்து கட் பண்ணி விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லி செய்திகளை பார்க்க முடியுது. இன்னொரு சமயம் இதை எதிர்க்கிற விதமா, இதை வந்துட்டு டைவர்ட் பண்ற விதமா நாங்க சீனா கூட வந்துட்டு உறவு மேம்படுத்த போறதா மோடி வந்துட்டு புது யுக்தியை கையா கையாண்டு இருக்கிறாரு, அதனாலதான் ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டுல போய் கந்த கலந்துக்க போறாரு அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. இந்த விஷயங்கள் எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இது கொஞ்சம் பண்ணுவாங்க இந்த நெருக்க. அதாவது மோடி ட்ரம்ப் கூப்பிட்டா எடுக்கலைன்னு சொல்றது உண்மை கிடையாது. அப்படி பண்ணவும் கூடாது யாரும், எந்த ஒரு நாட்டினுடைய தலைவர். நீங்க நினை அதாவது இதை இவங்க என்னமோ பெருமைன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்றேன், சம்பந்தம் இல்லாம விழுமியை தாண்டி போய் ஆப்கி பார் ட்ரம்ப் சர்க்கார் அப்படின்னு பேசுறதும் தப்பு.
ம்.
ட்ரம்ப் போன் பண்ணாரு நான் எடுக்கவே இல்லைங்கிறதும் தப்பு. இப்ப ட்ரம்ப் போன் பண்ணாரு எடுக்கலைன்னு சொல்றது உண்மையா இல்லையான்னு நமக்கு தெரியாது.
ம்.
ஒருவேளை அது அவங்க பரப்புனதாகவும் இருக்கலாம், இவங்க பரப்புனதாகவும் இருக்கலாம். நீங்க சீனாவுடனான உறவு என்று சொல்ற போது அதுல பல காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு. அது அவ்வளவு ஈஸியானது இல்லை என்று நினைக்கிறேன். ஏற்கனவே அவங்கள பொறுத்தளவுல ஐசோலேட் அண்ட் கண்ட்ரோல் சீனாங்கிறது தான் யூஎஸோட பாலிசி.
ம்.
Because பிஸ்னஸ்ல அவங்க ரொம்ப ஃபாஸ்டா டெவலப் ஆயிட்டாங்க. அதே போல இராணுவ ரீதியாகவும் வலுவா இருக்காங்க என்கிற பிரச்சனை அவங்களுக்கு வர்ற காரணத்தினால இந்த ரீஜன்ல அமெரிக்காவினுடைய அடியாட்களாக நம்மளை வைத்திருப்பதற்காகத்தான் குவாடுன்னு ஒரு அமைப்பு இருக்காங்க.
ம்.
நாலு பேர் சேர்ந்து, இந்தியா, ஆஸ்திரேலியா, ஜப்பான், அமெரிக்கா. ஆசிய பசிபிக் பிராந்தியத்தில் குறிப்பாக இந்த பகுதியில, அது இந்தியாவை சுற்றி உள்ள பகுதிகளில் நீங்க வந்து சீனா ஆதிக்கம் செலுத்தி விடக்கூடாது.
ம்.
எனவே இந்தியாவை முன்வைத்து தான் அந்த எல்லா விதமான கட்டுப்பாடுகளையும் நிர்பந்தத்தையும் சீனா மேல கொடுக்கறதுக்கு முயற்சி பண்றாங்க. பட் சீனா இதையெல்லாம் தாண்டி வளர்ந்துருச்சுங்கிற போது, இப்ப நம்ம ஆட்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னால என்ன சொன்னாங்க, சீனா கடுமையான நெருக்கடியில இருக்கு, அங்க தொழிலை மூடுறவன்லாம் இங்க வந்துருவான் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி எந்த தொழிலெல்லாம் வரல. இது தற்காலிகமாக நம்மகிட்ட பேசுறது.
ம்.
நான் வந்து சீனாவோட நீங்க சண்டையும் போட வேண்டியது இல்லை, எதுவும் பண்ண வேண்டியதில்லை. அதாவது ஆஹ் நீங்க ஆனா உறவுகளை எப்போதும் மெயின்டைன் பண்றது அவசியம். அதாவது வாஜ்பாய் பிரதமராக இருந்தபோது ஒண்ணு சொன்னார், நீ you can choose friends, நண்பர்களை நீங்கள் தேர்ந்தெடுக்க முடியும், ஆனால் சூஸ் நெய்பர்ஸ், அண்டை நாடாக யார் இருக்க வேண்டும் என்பதை நீ அண்டை நாடு அது இருக்கு. எனவே உங்களுக்கு வேற வழியே இல்லாம, இப்ப இன்னைக்கு பேப்பர்ல பார்த்தேன்னு நினைக்கிறேன், இன்னைக்கு இந்தியன் எக்ஸ்பிரஸ் நினைக்கிறேன், மோகன் பகவத் என்ன பேசியிருக்காரு, R S S தலைவர், அகண்ட பாரதத்தின் பகுதியாக இருக்கக்கூடிய நாடுகளோடெல்லாம் இந்தியா நல்லுறவை பேண வேண்டும். இப்ப கடந்த காலத்துல சீனாவோட சண்டை போடணும்னு சொன்னாங்க. இப்ப ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டுக்கு இவர் போறதுங்கிறது நல்ல அம்சம்.
ம்
ஏன்னா பிரிக்ஸ் நீங்க ஆரம்பத்துல வந்து அது ஒரு நாலு நாடுகள் உறுப்பு நாடுகளாக இருந்தது. பிரேசில், Russia, இந்தியா, சைனா அப்படின்னு நாலு நாடுகள். அப்புறம் சவுத் ஆப்பிரிக்கா சேர்ந்தது பிரிக்ஸ்ன்னு, அப்புறம் இன்னும் வந்தது. இப்படி நிறைய வந்து ரீஜனல் கோஆபரேஷன்ஸ் இருக்கு பாத்தீங்களா, பிராந்தியத்துக்கான ஒத்துழைப்பு இருக்க கூட்டமைப்புகள் பலவும் வந்திருக்கு. அதுல ஒண்ணு ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாடு. இதுல இந்தியா கலந்து கொள்வது என்பது எந்த காலத்திலையும் இவங்க நிறுத்தியிருக்க கூடாது. இப்ப நிறுத்த இப்ப சேர்றதுன்னு அவங்க போறதுன்னு முடிவெடுத்திருக்கிறது ஒரு நல்ல அம்சம் என்றுதான் நான் நினைக்கிறேன். இதனுடைய பொருள் உடனே சீனா உங்களுக்கு எல்லா வகையிலும் அவங்க அவங்க பாலிடிக்ஸ் அவங்க பொருளாதாரத்துல இருந்து தான் அவங்க முடிவு பண்ணுவாங்க. அவங்களுக்கு லாபம் என்றால் உங்களோட ஒத்துழைப்பு வச்சுப்பாங்க, அவங்களுக்கு லாபம் என்றால் அமெரிக்காவோட ஒத்துழைப்பு வச்சுப்பாங்க, உங்க அவங்களுக்கு லாபம் என்றால் இந்தியாவோடவும் பாகிஸ்தானோடவும் பிசினஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு நீங்க தேவையில்லைன்னு நினைச்சிட்டா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பாகிஸ்தானோட மட்டும் பிசினஸ் பண்ணுவாங்க, இல்ல இந்தியாவோட பிசினஸ் பண்ணுவாங்க. இதுதான் எல்லா நாடும் இன்னைக்கு கடைபிடிக்கிற நிலைப்பாடுகள் இதுதான். அப்ப எனவே நீங்க ஒரு கன்சிஸ்டன்சி மூலமாக தொடர்ச்சியாக இந்தியா இப்ப கடந்த காலம் எப்படி இந்தியாவுக்கு இருந்தது அப்படின்னு சொன்னா இது அணிசேரா நாடுகளினுடைய தலைவன், நான் நான் அலைன் மூவ்மெண்டினுடைய தலைவனா இருக்கு. எனவே இது எல்லா இந்த பாலிசியை பின்பற்றும். எனவே நாளைக்கு சர்வதேச அமைப்புகளில் இந்தியா என்ற ஒரு மிகப்பெரிய நாட்டினுடைய ஆதரவு நமக்கு முக்கியமானது என்று பலரும் நம்மை ஆதரித்தார்கள். அந்த நல்லெண்ணத்தை இந்தியா இந்த காலம் விட்டுருச்சு. நம்பர் ஒன்னு. அது இவங்க ஒண்ணு இஸ்ரேல்ல எடுத்த நிலைப்பாடு, இஸ்ரேலுக்கு எதிராக மற்ற நாடுகள் வர்ற போது இதுவரை நாலு முறை ஐக்கிய நாடுகள் சபையில் இஸ்ரேலுக்கு எதிரான தீர்மானம் வந்தபோது இந்தியா வந்து ஒண்ணு நடுநிலைமை அந்த மாதிரிலாம் இருந்தது. ஆனா இவ்வளவு பண்ண பிறகு என்ன பண்ணல, பாகிஸ்தானுக்கு ஐஎம்எஃப் லோன் கொடுக்கறதுல அமெரிக்கா உங்க பக்கம் நிக்கல, வேற எந்த நாடும் அந்த இருபத்தைந்து உறுப்பு நாடுகளில் இந்தியாவை தவிர வேற யாரும் உங்க பக்கம் இல்லைங்கிறது ஒரு யதார்த்தமான நிலைமை. நமக்கு இந்த ரீஜன்ல யாரோடவும் பாகிஸ்தானோட நல்லுறவு கிடையாது, ஆப்கானிஸ்தானோட கிடையாது, சீனாவோட கிடையாது, நேபாளத்தோட கிடையாது, இந்த பக்கம் ஸ்ரீலங்காவோட கிடையாது, மியன்மாரோடவும் உங்களுக்கு நல்ல உறவு கிடையாது. சோ நீங்க இந்த கால வெளியுறவு கொள்கையில் நீங்க பண்ணின வந்து குளறுபடி இருக்கு இல்லையா, அதனாலதான் சாதாரண மக்கள் இந்த வெளியுறவு கொள்கையில மோடி அரசாங்கம் சரியா பண்ணலைன்னா அவங்க பெருசா கவனிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு உடனடியா தெரியாது. ஆனா இந்த மாதிரியான நேரங்களில் தான் வெளியுறவு கொள்கையினுடைய முக்கியத்துவம் உங்களுக்கு புரிபடும். எனவே இவர் ஒத்துழைப்பு சீனாவும் என்ன பார்க்கும், நீங்க ஒரு சீன அதிகாரியா இருக்கீங்க அல்லது அமைச்சரா இருக்கீங்க, நீங்க என்ன பார்ப்பீங்க? இன்னைக்கு ஒரு நெருக்கடியில தான் இந்தியா நம்மளோட வருது, வேற குவாட்ல இருந்து இவங்க வெளியே வர மாட்டாங்க.
ம்.
எனவே அந்த அளவுக்கு எந்த அளவுக்கு பிசினஸ் பண்றாங்களோ அந்த அளவு வச்சுக்கிட்டா போதும் தான் நினைப்பாங்க. நிச்சயமா இந்தியா குவாட்ல இருந்து வெளியே, எனவே சீனா முழுமையாக இந்தியாவை நம்பாது. எனவே அது ரெண்டுக்கு இடையில ஒரு சின்ன இது இருக்கத்தான் செய்யும், அது போக போகத்தான் தெரியும்.
இல்ல, இதையெல்லாம் ட்ரம்ப்புக்கு எதிரான ஒரு எதிர்ப்பு அப்படின்னு சொல்லி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்கல்ல, அது எப்படி பாக்குறீங்க? இது மட்டும் போதுமானதா?
இல்ல, ட்ரம்ப்புக்கு எதிராக not only Trump, நான் என்ன சொல்றேன், நீங்க ட்ரம்ப்புக்கு எதிர் ஆதரவு என்ற கட்டமைப்பு, நான் என்ன கேட்கிறேன், அப்ப ஏன் கை காலில் எல்லாம் சங்கிலி போட்டு கூட்டு வரும்போது நீங்க ஏன் பேசலாம்?
ம்.
நீங்க சின்ன சின்ன நாடுகள்லாம் பேசுறாங்களா? மெக்சிகோ நீ இப்படி கொண்டு வந்தா என்ன நார்மல் பிளைட்ல கொண்டு வான்னு சொன்ன, அதை ஏன் இந்தியா அப்படி ஒரு சின்ன ப்ரொட்டஸ்ட் கூட பண்ணலையே? இந்தியாவுல ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சரும் ஒரு பிரதமரும் இருக்கிறாரா என்கிற கேள்வியே அந்த நேரத்துல இருந்தது.
ம்.
நீங்க எல்லா நேரத்திலையும் முதுகெலும்பு இல்லாம திடீர்னு முதுகெலும்போட நாங்க நிக்கிறோம்னு காமிச்சீங்கன்னா ஓஹோ ஏதோ செயற்கையா இருக்கு நினைப்பா இல்லையே. See, that is the problem. உங்களுக்கு எப்போதுமே என்ன தேவைன்னா கன்சிஸ்டன்சி ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
ம்.
உங்க நிலைப்பாடுகளில் ஒரு உறுதிப்பாடும் தொடர்ச்சியையும் நீங்கள் எப்போது கடைபிடிக்கிறீர்களோ அப்போதுதான் இதர நாடுகள் உங்களை நம்பும். நீங்க மிகப்பெரிய அளவிற்கு அச்சுறுத்தல்கள் இருந்த போதும் நீங்க யாசர் அராஃபத்தை நம்ம வரவேற்றிருக்கோம். பிடல் காஸ்ட்ரோ இந்தியாவுக்கு வந்த போது கொடுத்த வரவேற்புகள் மிக பெரிது. பெரிய அளவுக்கு பொருளாதார தடைகள் இருந்த போதும் நாம் அதை பத்தி எல்லாம் கவலைப்படல. அதே போல ஈரான் ஈராக் யுத்தத்தின் போது அமெரிக்காவினுடைய தலையீட்டை சில ஊசலாட்டம் இருந்தா கூட நம்ம கடுமையா எதிர்த்து நின்றுட்டு இருக்கோம். நமக்கு மரியாதையை கொடுத்தது. இன்னைக்கு உங்களுக்கு மரியாதைங்கிறது சர்வதேச அரங்கில் இல்ல. இவங்க சொல்லுவாங்க விஸ்வகுருன்னு சொன்னா உங்க நாட்டுல ஒரு தீவிரவாத தாக்குதல் நடந்து இருபத்தாறு பேர் கொல்லப்பட்ட பிறகு உங்களுக்கு ஆதரவா ஒரு நாள் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கலையே சார்.
ம்.
நீங்க சொல்லுங்க, பாகிஸ்தானுக்காவது மூணு பேர் இருந்தாங்க. அந்த மூணு பேர் சொன்னதையும் நான் ரிஜெக்ட் பண்றேன், அது சரி கிடையாது, அவங்க அப்படி பண்ணதே தப்பு. இப்ப துருக்கி நான் வந்து தீவிரவாதத்தை ஆதரிப்பது என்று நாம சொல்லுவோம். ஆனா தீவிரவாதத்தால் பாதிக்கப்பட்ட இந்தியாவுக்காக யார் வந்தா? அண்டை நாடுகள் வந்ததா? நீங்க விஸ்வகுரு தானே, யாராவது ஒருத்தர் உங்களுக்கு ஆதரவா வந்தாங்களா? வரல இல்ல. சோ இந்த ஒட்டுமொத்தமாக மோடி கடந்த பத்து ஆண்டுகளில் இந்தியாவின் மரியாதையை, அதன் மூலம் இந்திய மக்களினுடைய வாழ்வாதார பிரச்சனைகளில் அல்லது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நம்மளுடைய தரம் தாழ்த்தி இருக்கிறார். அதனுடைய விளைவாகத்தான் நாம் இன்றைக்கு இதை எதிர்கொள்கிறோம்.
ரைட். பல்வேறு முக்கியமான விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க தோழர், மிக்க நன்றி.
மிக்க நன்றி.